ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். நாளைய தினம் புரட்டாசி மாதத்தின் முதல் சனிக்கிழமை. ரொம்பவும் விசேஷமான ஒரு அற்புதம் வாய்ந்த நாள். புரட்டாசி மாதம் அப்படின்னாலே பெருமாளுக்கு உரிய மாதம். இந்த புரட்டாசி மாதத்தில் பலரும் அசைவத்தை தவிர்த்துட்டு பெருமாளை நினைத்து விரதம் இருப்பாங்க. அதுலேயும் குறிப்பாக சனிக்கிழமையில பெருமாளுக்கு பிடித்தமான பொருட்களை நெய்வேத்தியமாக வீட்டிலேயே வச்சு தளிர் போட்டு வழிபாடு செய்யும் வழக்கம் வச்சுருப்பாங்க. இப்படிப்பட்ட புரட்டாசி மாதத்தின் முதல் சனிக்கிழமை அன்று செய்ய வேண்டிய மாவிளக்கு தீப வழிபாட்டை பற்றியும் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். திருப்பதி ஏழுமலையானுக்கு பிரம்மோற்சவம் நடைபெறக்கூடிய மாதம்னா அது புரட்டாசி மாதம். புரட்டாசி மாதத்தில் உங்களால் முடியும் அப்படின்னா நீங்கள் திருப்பதி போயிட்டு ஏழுமலையான வழிபாடு செஞ்சுட்டு வரலாம். எல்லாராலையும் திருப்பதி போக முடியாது. அதனால் வீட்டிற்கு பக்கத்திலே இருக்கக்கூடிய பெருமாள் கோயிலுக்கு சென்று கூட நம்ம வழிபாடு செய்யலாம். அது மட்டும் இல்லாமல் பெருமாளை நம்ம வீட்டிற்கே அழைத்து அவங்களுக்கு பிடித்த பொருட்களை நைவேத்தியமாக வைத்து வழிபாடு செய்யறதுனால பெருமாளே நம் வீடு தேடி வருவாங்க. அதன் அடிப்படையில் தான் புரட்டாசி மாத சனிக்கிழமை தளிர் போடும் வழக்கங்கிறது வந்துச்சு. இதோடு சேர்த்து பெருமாளுக்கு பிடித்தமான மாவிளக்கு தீபத்தையும் ஏற்றி வைத்து வழிபாடு செய்யலாம். புரட்டாசி மாதத்தின் முதல் சனிக்கிழமை செப்டம்பர் மாதம் 20ஆம் தேதி நாளைய தினம் வருகிறது. நாளைய தினத்தில் தளிர் போட உகந்த நேரம்னு பார்த்தீங்கன்னாக்கா காலை 7:45 8:45க்குள்ள. ஒருவேளை இந்த நேரத்தை தவற விட்டுட்டீங்கன்னா காலை 10:45 11:45க்குள்ள. மாவிளக்கு தீபம் ஏற்றி வழிபாடு செய்வதற்கு பிரம்ம முகூர்த்த நேரம் கூட நீங்கள் பயன்படுத்திக்கலாம். காலையில் உங்களால் பிரம்ம முகூர்த்தத்தில் மாவிளக்கு தீபம் ஏற்ற முடியலன்னா காலை 7:45 8:45க்குள்ளே, காலையில் 10:45 11:45க்குள்ளே. ஒருவேளை இந்த நேரத்தை நீங்கள் தவற விட்டுட்டிங்கன்னா மாலை 5:30 8:30க்குள்ளே, இரவு 8:30க்குள்ளே ரொம்ப உகந்த நேரம். இந்த நேரத்தில் நீங்கள் மாவிளக்கு தீபம் ஏற்றி வழிபடலாம். இப்போ சொன்ன நேரத்தில் ஏதாவது ஒரு நேரத்தை நீங்கள் தேர்ந்தெடுத்து இந்த வழிபாட்டை நீங்கள் பண்ணிக்கோங்க. மாவிளக்கு பூஜை செய்வதற்கு பச்சரிசி மாவை தயார் பண்ணிக்கோங்க. அதோட அச்சு வெல்லம், கருப்பு வெல்லம் இதை கலந்து மாவிளக்காக தயார் செஞ்சு ஒரு வாழை இலையில வச்சுக்கோங்க. உங்களுடைய விருப்பத்திற்கு ஏற்றவாறு 1, 2, 3 எத்தனை எண்ணிக்கையில் வேணாலும் நீங்கள் மாவிளக்கு தயார் செய்து தீபம் ஏற்றலாம். மாவிளக்கிற்கு 4 புறத்துலேயும் குங்குமம் வைத்து நீங்கள் தீபம் ஏற்றி வழிபடுங்க. இந்த தீபம் வடக்கு திசை பார்த்தவாறு இருப்பது நல்லது. இந்த தீபத்தை பெருமாளின் படத்திற்கு முன்னாடி ஏற்றணும். பெருமாளோட படத்திற்கு துளசி மாலைகளால் அலங்காரம் பண்ணிக்கோங்க. ஏன்னா பெருமாள் வழிபாடுனா துளசி இல்லாமல் இல்லை. அதனால் துளசி மாலை போட்டு நீங்கள் அலங்காரம் பண்ணிக்கோங்க. இந்த மாவிளக்கு முன்னாடி ஒரு வாழை இலையில வச்சு நெய்வேத்தியமாக பால் பாயசம், உளுத்த வடை, சர்க்கரை பொங்கல் இதெல்லாம் உங்களால் முடிந்ததை நீங்கள் நெய்வேத்தியமாக வைக்கலாம். கண்டிப்பாக துளசி தீர்த்தம் இருக்கணும். துளசி தீர்த்தத்தையும் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. தளிர் போடும் வழக்கம் இருக்கிறவங்க தளிர் போடுவதற்காக தயார் செய்த பொருட்களை நீங்கள் அதில் வைக்கலாம். மஞ்சளில் பிள்ளையாரை பிடிச்சி தீபத்திற்கு முன்னாடி வச்சுட்டு அவருக்கு அந்த பிள்ளையாருக்கும் உதிரி பூக்களை வைத்து வழிபாடு செய்யலாம். அதுக்கப்புறம் பெருமாளை வழிபாடு செய்வதற்கு வாசனை மிகுந்த பூக்கள், துளசி இலைகளை தயார் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை சொல்லி 108 முறை வந்து சொல்லி நீங்கள் பெருமாளுக்கு அர்ச்சனை செய்யலாம். ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ வெங்கடேசாய, ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ வெங்கடேசாய. இந்த மந்திரத்தை சொல்லி ஒரு 108 முறை சொல்லி நீங்கள் பெருமாளுக்கு அர்ச்சனை செய்யுங்க. அர்ச்சனை செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் கற்பூர தீப தூபம்லாம் காட்டி உங்கள் வழிபாட்டை நிறைவு பண்ணிக்கோங்க. உங்களால் முடிந்தால் நாளைய தினத்தில் அன்னதானம் செய்வது நல்ல பலனை கொடுக்கும். யாராவது ஒருத்தருக்காவது வயிறாறு சாப்பாடு வாங்கி கொடுங்க. இது சனி தோஷத்தை நீக்கும். அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலோ அல்லது ஆஞ்சநேயர் கோவிலுக்கோ போயிட்டு நீங்கள் தெய்வ வழிபாட்டில் ஈடுபடுறது நல்ல பலனை கொடுக்கும். திருப்பதி ஏழுமலையான மனதார நினைத்து வீட்டிலேயே இந்த முறையில் தீபம் ஏற்றி வழிபாடு செய்கிறவங்க அனைவருக்கும் ஏழுமலையானின் அருளால் ஆனந்தமான வாழ்க்கை அமையும். 16 செல்வங்களும் உங்கள் வீடு தேடி வரும். நமக்கு வந்து நிறைய வந்து பணம் சேரணும், தங்கம் சேரணும் அப்படின்னாலே நமக்கு மகாலட்சுமி தாயாரோட அனுகிரகங்கிறது இருக்கணும். நம்ம பெருமாள் வழிபாடு செய்தாலே தாயாரோட அனுகிரகம் நமக்கு முழுமையாக கிடைக்கும். அதுவும் ரொம்ப ரொம்ப விசேஷமான புரட்டாசி மாதத்தின் முதல் சனிக்கிழமை வழிபாடு செய்ய மறக்காதீங்க. கண்டிப்பாக அனைத்து நலன்களும் உங்கள் வீடு தேடி வரும். இந்த ஒரு தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். நன்றி.